அழகு, என்னடி நீ வேலைக்கு வரேன்னு சொன்னியாமா?
ஆமாண்டி சின்ன புள்ள, நிலா கிட்ட கேட்டிருந்தேன், ஏதாச்சும் வேலை இருந்தா கூப்பிட சொல்லி. அதான் இருக்குதுன்னு சொன்னா. சரி, அவங்க வேற ஏதோ முன்னாடி போயிட்டாங்களாமா, சின்ன புள்ள கூட வாடினா. சரி, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஓ அப்படியா, சரி வா போகலாம். அவங்க முன்னாடி போயிருப்பாங்க, எனக்கே மறந்து போச்சு. நேற்று சொல்லியிருந்தா. நானும் பாரு பையனை பள்ளிக்கூடத்துக்கு ஆட்டோல ஏற்றி அனுப்புனதுக்கப்புறம் அவள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் ஞாபகமே வந்துச்சு.
ஆமா சின்ன புள்ள, எனக்கும் காலையில தான் சொன்னாலா நிலா. பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போனப்போ தான் வந்து சொல்லிட்டு போனா. சரி, எங்க வீட்டுக்காரர் வேற அதுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படி இப்படின்ட்டு இருந்தாரா, அவர்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு அவர் அனுப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரமாயி போச்சு.
என்னடி அழகி சொல்ற? அப்புறம் உங்க வீட்டுக்காரர் என்ன ஒன்று போக வேண்டாம்னாரா? சொல்லாம தான் வந்தியா?
இல்ல இல்ல, அப்புறம் போய் கொண்டாரு.
அதெல்லாம் சரிதாண்டி, உங்க வீட்டுக்காரர் உன்னை அனுப்புனதெல்லாம் பரவாயில்ல. ஆமா, உனக்கு வேலையெல்லாம் தெரியுமாடி? இல்லை தெரியாம என்ன மாதிரியே நீயும் ஏதோ ஒப்புக்கு சப்பா என்னையவே கூப்பிடுவாங்க அப்படிதான். நானே எனக்கே பாரு, இன்னும் இத்தனை வருஷமா இந்த ஊருக்குள்ள இருக்கிற எனக்கே சரியா காட்டு வேலையெல்லாம் ஒன்றும் தெரியாது. நானே ஏதோ ஏதோ கூப்பிட்றாங்களேன்னு சும்மா என்னை பேருக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இல்லை நீ என்னோட கேஸ் தானா?
ஏய் என்னடி சின்ன பிள்ளை சொல்ற, உண்மையை தான் சொல்றியா? உனக்கு இந்த வேலையெல்லாம் ஒன்றும் தெரியாதா? சும்மா விளையாடுறியா என்கிட்ட?
ஏ ஒன்றும் விளையாடலடி, நெசமாக தான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு தோட்டத்து வேலையெல்லாம் தெரியாது. நானே தான் இந்த அக்காவங்கெல்லாம் வரனால சும்மா அப்படியே போய் ஏதாவது சும்மா அப்படியே சாக்கு போக்குக்கு தான் நின்றுட்டு வருவேன். சரி அதான் என்ன மாதிரி அப்படின்னு கேட்டா, நானும் தனியாகவே இருக்கிறனால எனக்கு துணைக்கு நீ வரையாக்கும்னு நினச்சேன்.
என்ன சின்ன பிள்ளை சொல்ற, உண்மையிலேயேவா?
அடி ஆமாடி.
அது சரி சரி சின்ன பிள்ளை, நீ ஒன்றும் பயப்படாத, எனக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் நல்லாவே தெரியும்டி.
அட பாருடா, ஏண்டி நீ இந்த ஊர் விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, உன் சின்ன வயசுலயே போயிட்ட. எப்படி உனக்கு விவசாயம் பண்றதுக்கு இந்த மாதிரி தோட்டத்து வேலையெல்லாம் தெரியுமா? நீ என்ன பட்டிக்காட்டிலேயே இருந்தா?
ஏன் சின்ன புள்ள, பட்டிக்காட்டில் இருந்தாதான் இதெல்லாம் தெரியும்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, அதெல்லாம் எங்க இருந்தாலும் கற்றுக்கணும்னா கற்றுக்கலாம். நான் படிச்சதே பாரு இந்த மாதிரி வேலைக்கு தான், அதனால இந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியும். சரி சரி வா, அவங்களாம் போயிட்டாங்கங்கிற நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருக்க வேண்டாம், போற வழியில பேசிட்டே போலாம் வா.
ஆமா அழகி, நீ சொல்ற சரிதான். உருப்படியா எனக்கு வேலை செய்யறக்கே தெரியாது. கடைசிக்கு நேரத்துலயாச்சும் போய் நிற்கணும்னு பார்த்தா அதுவும் முடிய மாட்டேங்குது. சரி சரி, அது என்ன டிஃபன்ல லஞ்சா?
ஆமா சின்ன புள்ள.
அது சரி, ஏண்டி பைய எதுவும் கொண்டு வரலையா? பேக் ஒன்றும் இல்லையா? வெறும் டிஃபன் அப்படியே கையில் தூக்கிட்டு வந்திருக்கிறா?
இல்ல சின்ன புள்ள, பேக்கெல்லாம் எதுவும் இல்லடி. நிலா சொன்னது டிஃபன் தான் ஒன்று முன்னாடி இருந்தது, அதில் அப்படியே கொஞ்சம் போட்டுட்டு வந்துட்டேன்.
சரி சரி கொண்டா, இந்த பேக்லேயே வச்சுக்கலாம். நானே என் பையனோட லஞ்ச் பேக்கை தான் ரெண்டு வச்சிருந்தான், அதில் ஒன்று தூக்கிட்டு வந்துட்டேன். சரி கூட இதுலேயே வச்சுக்கலாம்.
ஆ இந்த சின்ன புள்ள, குடி சின்ன புள்ள, பேக் வேணா நான் எடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அழகி, கொஞ்சம் நானே எடுத்துகிட்டு வரேன். சரி கொஞ்சம் வரசா நடந்து வா போகலாம், டைம் வேறு ஆயிடுச்சு. போனால் அந்த அக்கா திட்டுவாங்க, என்னடா இவளுகளை காணோன்னு சொல்லிட்டு.
ஆ சரி சின்ன புள்ள, உனக்கு இடமெல்லாம் எங்கேன்னு தெரியுமா சின்ன புள்ள? அவங்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவ்வளோ நேரம் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
வா, நான் அங்கே தோட்டத்துக்கு போகிற வழியில தான் முக்கில் நிற்கிறேன்னு சொன்னேன். அது அவங்க போயிட்டாங்களே இருக்காங்களேன்னு தெரியல. சொல்லியே நான் எவ்வளோ நேரமாச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு. அவங்க போனாலும் போயிருப்பாங்க. சரி சரி வா, எனக்கு தோட்டம் தெரியும், பார்க்கல. போகிற வழியில் இருந்தாங்கன்னா அப்படியே போகலாம், இல்லாட்டி நான் நம்ம ரெண்டு பேரும் போய்க்கலாம் வா.
ஆ சரி சின்ன புள்ள.
நல்ல நேரத்துல வேற ஆரம்பிக்கணும்னு பார்த்தா இந்த சீதா வேற இன்னும் காணோம். என்னதான் பண்றது? இவளுக்கு நேரத்துல வான்னு சொல்லிட்டு வந்து கூட இன்னும் வரல பாரு. பரவாயில்ல, காளிமக்கா வச்சு வந்திருக்கிறாங்களே, பேசாம இவங்களை வச்சு நடவு ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நேரம் வேற நல்ல நேரமே போயிட மாட்டிருக்குது. நல்ல நேரத்துல ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இந்த சீதாவை காணோம், ஒருத்தரையும் காணோம். சரி பரவாயில்ல, இந்த அக்காவை வச்சு ஆரம்பிக்கலாம்.
என்னப்பா ராமு, நடவு வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா? நேரம் ஆயிடுச்சு சாமி. நான் சொல்லியிருந்த சீதா கொஞ்சம் வர சொல்லி, நான் இந்த மாடெல்லாம் கட்டிட்டு தோட்டத்துல கொண்டு போய் வர கொஞ்சம் நேரமாயி போச்சு சாமி. அந்த பையனுக்கு வேற புதுசா வந்த பையனுக்கு ஒன்றும் தெரியலையா, சரி அதனால நானும் கூட போய் எல்லாம் சொல்லிட்டு நீ வரக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு ராமு. சரி வா, எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்ல காளிமாக்கா, இன்னும் ஒருத்தருமே வரலக்கா. நானே சரி நேரம் வேற ஆயிருச்சு, நடவு வேலையாச்சும் ஆரம்பிச்சாச்சு வச்சிருவோன்னு பாக்குறேன், இன்னும் ஒருத்தரையும் காணோம். சரிப்பா, நீங்க தான் வந்திருக்கிறீங்க இப்போ. சரி வாக்கா, நீங்களே வந்து ஆரம்பிச்சு வைங்கக்கா, வாக்கா.
என்ன ராமு சொல்ற, இன்னும் ஒருத்தருமே வரலையா? நேரத்திலேயே போகணும்னு சொன்னாங்க. காலையில பால் வாங்குறதுக்கு வரப்பதான் சீதாவே சொன்னா சரி வர சொல்லி. நான் கூட மாடெல்லாம் கொண்டு போய் தோட்டத்துல கட்டிட்டு கூட வந்தாச்சு, இன்னுமா இவங்க வரல? இது என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? சீக்கிரமா வரணும்னு சொல்லிட்டு இருந்தா என்னாச்சுன்னு ஒண்ணும் தெரியலையே.
நான் காலையில கிளம்புறப்பே சொல்லிட்டு தாக்கா வந்தேன், கொஞ்சம் சீக்கிரமா வந்துடுறேன்னு. சரி சரின்னு மண்டை மண்டை ஆட்டினா இப்ப வாருங்க, வரவே இல்லை ஆளு. சரி வாக்கா, இவங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா அப்புறம் நல்ல நேரமே முடிஞ்சு போயிருக்கா. நீங்க வந்து ஆரம்பிச்சு வைங்க வாக்கா.
ஆ சரி ராமு. சரி இருந்தாலும் சீதா கையால ஆரம்பிச்சு உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நல்ல மனசு இருந்தா போதுக்கா. வாக்கா, நீங்களும் ஆரம்பிச்சு வைங்க வாங்க. என்ற கூட பிறந்த அக்கா மாதிரி நீங்க ஆரம்பிச்சு வச்சா வந்தாலும் நான் நல்லா தான் இருப்பேன். வாங்கக்கா.
ஆ சரி ராமு, சரி வா, நேரம் வேற ஆயிடுச்சுங்கிற, சரி வா.
ஆ சரிக்கா, வாங்கக்கா போலாம்.
இந்த சீதா ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல, சீக்கிரமா வர வேண்டியது தானே. என்னடி ராமாயி, இவளுகளை ஒருத்தரையுமே காணோம். எனக்கு முன்னாடியே கிளம்புன என்ற மருமவா இன்னும் வந்து சேர்ற வயக்காட்டுக்கு. ஆமா செல்லம்மா, என்ற மருமகளும் அப்படிதான். புள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கூட சரி அனுப்பல. நான் இந்த புள்ளையெல்லாம் ரெடி பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வண்டி ஏத்தி விட்டுட்டு நானும் அப்பவே கையோட கிளம்புனவ நானே வயக்காட்டுக்கு வந்துட்டேன். இன்னும் அவளுங்களை ஒருத்தரையுமே காணுமே. என்ன ஜாலமா என்னமா போ. அதான் ராமுவும் காளிமாவும் வர்றாங்க. அதான் ஆத்தா வந்துட்டாங்களாட்டு இருக்குது. என்ன மாட்டக்கார ஆத்தா வந்துட்டீங்களா? ஆமா காளிமா, இவ்வளவு நேரம் நானும் பார்த்துட்டு இருந்தேன். சரி மாடெல்லாம் கட்டிட்டு தான் வரணும்னு சொன்னியா, அதான் நானும் வந்துட்டு வர. அப்புறம் ராமாயி செல்லமாவும் வந்தாங்களா, அவங்க கூட சேர்ந்து நானும் அப்படியே வந்துட்டேன். பாத்து இங்க வந்து பார்த்தா ஒருத்தருமே காணோம். சரி யாராவது வரட்டும்னு சொல்லி வயக்காட்டுக்குள்ள இறங்கி நின்னுட்டு இருக்கிறோம். ராமு அதை பார், பெரியவங்களே எல்லாரும் வந்துட்டாங்க. பேசாம நாத்தெல்லாம் குடு, அவங்களே நடவ ஆரம்பிக்கட்டும்.
எனக்கு ஆத்தாவே நட சொல்றதா? நீங்க நடவ ஆரம்பிக்கிறேன்ட்டு கூட்டிட்டு வந்தேன் நானு.
அதனால என்ன ராமு, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. யாரு நட்டா என்ன, அதெல்லாம் பாரு வயசுல மூத்தவங்க எல்லாம் பெரியவங்க இருக்கிறப்போ அவங்களே நடவ ஆரம்பிக்கட்டும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆரம்பிச்சு வைக்கிட்டு விடும், சரியா?
ஆ சரிக்கா.
சரிங்கம்மா. சரி நீங்களே பெரியவங்க எல்லாம் வந்துட்டீங்க. இந்த சீதாவையெல்லாம் இன்னும் காணுமாமா, நல்ல நேரம் வேற போயிட்டு இருக்குதாமா. சரி நீங்களே எடுத்து நடவு வேலையை ஆரம்பிங்க.
ஆமாம்மா, நீங்களும் ஆரம்பிச்சு வைங்க.
ஏப்பா இன்னும் கொஞ்ச நேரம் வேணா காத்திருக்கலாமா? சீதாவே வரட்டும்.
அதெல்லாம் பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் பார்க்காதீங்க, நீங்களும் ஆரம்பிச்சு வைங்க. அக்கா சொன்ன மாதிரி பெரியவங்களாம் இருக்கிறப்ப அவ வந்து நீ என்னத்து பண்ண போறா? ஆரம்பிங்க ஆரம்பிங்கம்மா. அதான் கட்டல் உள்ளே போட்டு வச்சிருக்கிறேன், எடுத்து ஆளுக்கு ஒரு கட்டை எடுத்து நடவு வேலையை ஆரம்பிங்க.
சரிப்பா ராமு. என் மொட்டைக்காரி அதான் ராமு சொல்றால. சரி அவங்க வரட்டும், வரும்போது நாம ஆரம்பிச்சு வைக்கலாம். நீ தான் நல்லா பாடுவியே, ஒரு நல்ல பாட்டு பாடி ஆரம்பிச்சு வெயி கடவுளை வேண்டிட்டு. மொட்டைக்காரி நீ தான் கடவுள் பாட்டால வேண்டிட்டு பாடிட்டு ஆரம்பிப்பி, அந்த மாதிரி ஆரம்பிடி. ஆமாமா. ஆ சரிடி ராமாயி. ராமு சனி மூலை இதுதானப்பா?
ஆ ஆமாங்கம்மா, இதுதான் சனி மூலை.
எப்பா விநாயகா முருகா தாயே சந்திரரே சூரியரே சாமி பகவானே சாமி பகவானே சந்திரரே நான் நினைச்சு சாச்சானே திரு அளவு சாச்ச திரு அளவு சமைச்சு பரியேறணும் சமைச்சு பரியேறணும் எடுத்த தீர் அளவு எடுத்த தீர் அளவு எழுந்து பரியேறணும் எழுந்து பரியேறணும் சந்திரனே சூரியனே சாமி பகவானே. சரிப்பா ராமு, அதான் ஆத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நாங்களும் போய் நடவு வேலையை ஆரம்பிக்கிறோம். சரி சீதா வந்தா வரட்டும், சரியா?
ஆ சரிக்கா.
ஆ சரி வாங்கம்மா, நம்மளும் போய் நடவு ஆரம்பிக்கலாம். சரி அந்த பக்கம் போய் நல்லா வாங்க. ஆ சரி காளிமா.
சரிம்மா, நீங்க நாத்து நட்டுட்டு இருங்க, நான் இப்ப சித்த நேரத்துல வந்துடுறேன்.
சரிப்பா ராமு, நீ போயிட்டு வா போ.
ஆ சரிக்கா, சரி பாத்துக்கங்கக்கா, நான் போயிட்டு வரேன் சித்த நேரத்துல.
ஆ சரிப்பா. தன்னானே நானே தன்னானே நானே. என்ன காளிமா நீ கூட வந்துட்ட? என்ன என்ற மருமகளை எல்லாம் நேரத்திலே கிளம்புனா இன்னும் அவங்க ஒருத்தரி காணோம். ஏ காளிமா நீ பாக்கலையா அவங்கள? இல்லம்மா நானே ஒன்னும் வாக்கல அவங்கள. எனக்கு காலையில சீதா சொன்ன பால் வாங்க வந்தப்போ நான் மாடெல்லாம் கொண்டு போய் தோட்டத்துல கட்டிட்டு அப்படியே வந்துட்டேன். அக்கா சீதாக்கா அங்க வார நடவெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களாட்டு இருக்குது. அட ஆமா, மாமா வேற நல்ல நேரத்திலே ஆரம்பிக்கணும்னு சொன்னாரு. நான் வேற இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கிறேன். எங்க திட்ட போறாரோ என்னமோ. சரி வாங்க சீக்கிரமா போலாம். ஏன் சீதா இவ்வளவு நேரம்? காளிமக்கா என்னக்கா நீங்க வந்துட்டீங்களா? வர கொஞ்சம் நேரம் ஆயி போச்சுக்கா. ஏன் சீதா ஏதோ சீக்கிரமா வர சொல்லியிருக்கிறா ராமு, நீ ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வர? சரி அந்த ஆத்தங்கள்ல இருந்தனால நல்ல நேரமே முடிஞ்சிருச்சு நீ வரதுக்குள்ள. ராமு வேற ஒரு மாதிரி ஆயிட்டா இன்னும் வேலை ஆரம்பிக்கலான்ட்டு. சரி அப்புறம் அந்த ஆத்தங்களை வச்சு நடவ ஆரம்பிச்சிட்டோம். அதான் அந்த பக்கம் எல்லாம் நட்டுட்டு கிடக்குறாங்க பாரு. நான் என்னக்கா பண்றது, புள்ளைங்களை எல்லாம் எல்லாம் அனுப்பிட்டு தானக்கா வர முடியும். அங்கிருந்து தொங்க தொங்க நடந்து வரக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. நானும் சீக்கிரமா வரணும்னு தான் நினைச்சேன். அது பாருங்க எப்படியோ நேரம் ஆயிருச்சுக்கா. சரி பரவாயில்ல விடுக்கா, ஏதோ ஆரம்பிச்சாச்சுல. அம்மா யார் வந்திருக்கிறா? அதுவா எங்க மலர் மாமியாருமே அப்புறம் நிலாவோட மாமியாரும் வந்திருக்கிறாங்க. அப்புறம் எங்க வீட்டுல எங்க சித்தி ஒருத்தர் இருந்தாங்களா அந்த ஆத்தா வந்திருக்கிறாங்க. அப்புறம் நான் வந்தேன். நானுமே கொஞ்சம் இதாக தான் வந்தேன். சரி நீங்களும் வந்திருப்பீங்கன்னு நினைச்சிட்டு மாடெல்லாம் கொண்டு போய் தோட்டத்துல கட்டி வச்சுட்டு வந்து பார்த்தா இங்க ஒருத்தருமே வரல. அப்புறம் ராம கிட்ட கேட்டதுக்கு இன்னும் யாருமே வரலக்கா, சரி நீங்களே வந்து ஆரம்பிச்சு வைங்க டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னான். சரின்ட்டு அப்புறம் நானும் வந்து ஆத்தாங்களா நான் எனக்கு முன்னாடியே வந்து வயக்காட்டுக்குள்ள எல்லாம் இறங்கி நிக்கிறாங்க ரெடியா. சரி அப்புறம் அவங்கள வச்சு எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா, பரவாயில்ல பரவாயில்ல. எங்கக்கா இவர் எங்க போனார்? ஆளவே காணோம். கொஞ்சம் வேலை இருக்குது இருங்க வரேன்ட்டு போனா. ஓ அப்படியா, சரி சரி. அப்ப இங்க பக்கத்துல தான் எங்கேயாச்சும் போயிருப்பாரு. என்ன காளிமாக்கா சொல்றீங்க, எங்க மாமியார் வந்திருக்காங்களா? ஆமா மலரையா, உனக்கு தெரியாதா? நீ தானே வேலை இருக்குன்னு சொல்லியிருப்ப. இல்லக்கா அவங்க வர்றாங்களா என்கிட்ட சொல்லல. இந்த மாதிரி நடவு கால் கூப்பிட்டுக்கிறாங்க போகணும்னு சொன்னேன். ஆள் பத்தாம இருக்குதாட்டு இருக்குதுன்னு சொன்னேன். சரி அப்படி சொல்லி நான் வரந்தப்ப அவங்க வீட்டுல தான் இருந்தாங்க. வரேன்னு கூட என்கிட்ட ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
உங்ககிட்ட சொல்லலையா? அவங்க எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க, நேரத்திலேயே வந்துட்டாங்களாமா. நீ வீட்ல இருந்து கிளம்புனதுன்னா அப்புறம் அவங்களும் கிளம்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இல்ல, உங்க மாமியார் கூட நேரத்திலேயே வந்துட்டாங்களாமா. ஆமாக்கா பாருக்கா, நான் வீட்ல இருந்தப்ப அது வீட்ல தான் இருந்தது. எப்படி இவ்வளவு வேகமா ஓடி வராங்கன்னு தெரியல. பாருங்க, நாங்களே நடந்து வரக்கு இவ்வளவு நேரமா இருக்குது. இவங்க பாருங்க, கிளவாய் கூட நல்லா சிட்டாட்ட பறந்து வந்திருக்காங்களாட்டு இருக்குது. அத சின்ன பிள்ளை எல்லாரும் அங்கதான் நின்னுட்டு இருக்காங்க.
ஆமாடி அழகி, பாரு எல்லாரும் வந்துட்டாங்களாட்டு இருக்குது. அண்ணி என்ன நீங்க வந்திருக்கிறீங்க?
ஏன்டி சின்ன பிள்ளை, ஏன் நான்லாம் வேலைக்கு வரக்கூடாதா?
அதுக்கு இல்லை நீ உங்களுக்கே வீட்டில் உங்கள் வேலையே நிறைய இருக்குமே, இங்கே எப்படி வந்திருக்கீங்க? அதுக்கு தான் கேட்டேன்.
இல்ல சின்ன பிள்ளை, நமக்கு வீட்டுல அப்ப வேலை இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்காக இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வராம இருக்க முடியுமா? இதுவும் இடையில இடையில பாத்துக்க வேண்டியதுதான். என்ன பண்றது? அதான் இந்த மாடு பாக்குறதுக்கெல்லாம் ஒரு பையனை புதுசா சேர்த்திருக்கிறோம்ல, சரி அவன் தான் பாத்துக்கிறானே. இப்ப அதனால எனக்கு கொஞ்சம் கம்மிதான். சரி அதனாலதான் வயக்காட்டுக்கு வந்தேன். என்ன சீதாக்கா, யாருக்கு அந்த புள்ள யாரு புதுசா வந்திருக்குது? ஓ அந்த பொண்ணா? ஆமா மல்லிகா, அதான் நம்ம சின்ன புள்ள கொடியும் நிலா கொடியும் இந்த பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிச்சாங்களாமா. அப்புறம் நம்ம இங்க சுபாத்தா வீட்டுல தான் வந்து வீடு எடுத்து வாடகைக்கு இருக்கிறாங்க. பரவாயில்ல, அந்த புள்ள வேற அழகி, நல்ல புள்ளதான். அதான் அவங்க வீட்டுக்காரமும் அந்த பிள்ளையும் தான் வந்திருக்கிறாங்க, வேற யாரும் இல்லையாமா. ஓ அப்படியாக்கா, புதுசா வந்திருக்கிறாங்களா நம்ம ஊருக்கு? இவங்க இதை முதல்ல இங்கே தான் இருந்திருப்பாங்களோ? இப்போ சின்ன புள்ள கூட நிலா கூட படிச்சவங்கன்னா இங்கே தான் இருந்திருப்பாங்க. ஏக்கா தெரியல மல்லிகா, அதெல்லாம் சின்ன பிள்ளை கேட்டா தெரியும் என்னன்னு. நான் இன்னும் எதுவுமே கேட்டுக்கவே இல்லை. ஓ அப்படியாக்கா. என்ன அழகி நீ வந்திருக்கிற, உனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியுமா சாமி? ஆ தெரியுங்க. ஓ தெரியுமா, சரி சரி. அது நானே ஏதோ சின்ன புள்ள கூட சுத்திட்டு இருக்கிறியா, சரி அவள மாதிரி உனக்கும் எதுவும் தெரியாம போச்சோ வேலை, சும்மா ஏதோ கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களோ என்னமோ நினைச்சேன். சரி சரி, அப்ப உனக்கு தெரியுமா? ஆ எனக்கு தோட்ட வேலைங்கெல்லாம் தெரியுங்க. ஆ சரிம்மா சரிம்மா. சரி வாங்க சீதா, சரி எல்லாரும் வாங்க. அதான் அந்த பக்கம் அந்த கோட்டில இருந்து நல்லா நட்டுட்டு இருக்கிறோம். சரி நான் அந்த பக்கம் போறேன். ஆ சரிக்கா இருங்க, நானும் வர்றேன். சரி மலரே, நிலா நீங்க இந்த பக்கம் நடுங்க, நானும் காளிமக்கா அந்த பக்கம் போறேன். அன்னைக்கு நீ அந்த பக்கம் வரையா சாமி? ஆ சரிங்கக்கா. சரி சீதாக்கா, நீங்க அந்த கோட்ல இருந்து நட்டுட்டு வாங்க, நாங்க இந்த கோட்ல இருந்து இதான் நானும் மல்லிகா நிலால இந்த பக்கம் இருந்து நட்டுட்டு வரோம். ஆ சரி மலரே. சரி வாங்க காளிமக்கா. அழகி வா சாமி, நம்ம அந்த பக்கம் போலாம் வா. ஆ சரிங்கக்கா.
என்னடா இது, நம்மளை அம்போன்னு விட்டுட்டு போகிறாங்க. இவங்க 3 பேர் இந்த கோட்டில் இருந்து நடுறாங்களாமா, அவங்க 3 பேர் அந்த கோட்டில் இருந்து நடுறாங்களாமா. இப்போ நான் என்ன பண்ணுறது? சரி இவங்களையே கேட்கலாம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு. ஏ மலரக்கா, நிலா, நான் என்ன பண்ணுறது? நான் இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா? நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் 3 பேர் இந்த கோட்டில் இருந்து நடுறாங்கிறீங்க, நான் அவங்க 3 பேர் அந்த பக்கம் இருந்து நடுறாங்கிட்டு போகிறாங்க. நான் என்ன பண்ணட்டும்? இந்த பக்கம் வரணுமா அந்த பக்கம் போகணுமா? மலரக்கா நீங்களே சொல்லுங்க.
ஏன் சின்ன புள்ள, நீ எங்க இருந்து போனாதான் நீ என்ன ஒழுங்காவ நடவு போற? அது உனக்கே தெரியாத, நீயே சும்மா உப்புக்கு தானே வந்திருக்கிற. ஏதோ ஒரு மூலையில கொண்டு போய் நட்டு வை போ.
ஏ முக்காடக்கா, கம்முனே இருக்க மாட்டீங்களா நீங்கள்? நீங்கள் என்னையவே கலாய்க்கிறீங்க. எனக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு தெரியுக்கா, அதெல்லாம் நடவு பண்ணுவேன். போன தடவை மாதிரியெல்லாம் இந்த தடவை ஆகாது.
ஆமா, நீ ஒவ்வொரு வாட்டி இதை தான் சொல்லிட்டு கிடக்குற. நீ எங்க உருப்படியா ஒரு நாளாச்சும் ஏதாவது வயக்காட்டு வேலை செஞ்சிருக்கிறியா? வந்துட்டா என்னமா மினுக்கிட்டு.
அடி பாவி மல்லிகா, உன் வீட்டுக்கெல்லாம் அன்னைக்கு வந்து பேய்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தினேடி. அதெல்லாம் மனசுல நினைச்சுக்காம என்னை இப்படி காலை வாரி விட்றியே.
ஏ போடு சின்ன புள்ள, அது வேற இது வேற. இங்க வந்துட்டு சும்மா நின்னுட்டு இருந்தா?
எனது சும்மா நின்றுட்டு இருக்கிறேனா?
பத்தாதுக்கு வேற எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கடைசியில வர என்ன கலெக்டர் ஆபீஸ்ல போய் கையெழுத்து போடுற மாதிரி.
எங்க அத்தா அப்பாவே சொன்னாங்க, வேலை தெரியாட்டி பரவாயில்லடி, கொஞ்சம் நேரமாவாச்சும் போடி அப்படின்னு. கேட்டனா? நான் கேட்டனா?
ஏ நிலா, மலரே, சின்ன புள்ள, அங்க என்னடி நின்னுட்டு இருக்கீங்க? ஏன் பேசிட்டே இருக்கீங்க? அதான் மாமா வேற வந்துட்டு இருக்காரு. ஏதாவது வேலை செய்யுங்கடி. எக்கோ, நாங்களாம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த சின்ன புள்ள தான் என்ன வேலை செய்யறது தெரியாம இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா நின்னு எதையாவது பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறாக்கா. முதல்ல அவளை கூப்பிடுங்க. சின்ன புள்ள, ஏ சின்ன புள்ள.
ஆ சொல்லுங்க சீதாக்கா.
சரி சரி, இந்த பக்கம் வா. உனக்கு தான் நட வந்த அளவுக்கு நட தெரியாதே. நீ அப்புறமா மத்தியானம் மேல செய்வியாமா? போய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் டீ வச்சு போட்டு கொண்டு வா போ.
எனது தோட்டத்து வேலைக்கு கூப்பிட்டுட்டு என்ன டீ போட சொல்றீங்களே?
போடி போடி சின்ன புள்ள, தோட்டத்துல டீ போட்டா அதுவும் தோட்ட வேலை தான். போ போ, போய் எடுத்துட்டு வா போ. எல்லாத்துக்கும் போட்டு கொஞ்சம் நல்லா போடுடி. உங்க மாமியாருக்கு போட்டு கொடுக்குற மாதிரி போட்டுறாத. கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் பால் ஊத்தி நல்லா டிக்காசன் போட்டு எடுத்துட்டு வா, நல்லா சூடா.
எனது தோட்டத்துல டீ போட்டு கொடுத்தா அதுவும் தோட்ட வேலையா? இது எப்படா தோட்ட வேலையில சேர்த்தீங்க? என்னை வச்சு காமெடி கீமெடி பண்றீங்களா?
சின்ன புள்ள, போ போ, போய் டீ போட்டு எடுத்துட்டு வா போ.
இருடி இரு, டீ போட்டுட்டு அப்புறம் வந்து உன்னை பேசிக்கிறேன். சரிக்கா, பால் சர்க்கரையெல்லாம் எங்கக்கா வச்சிருக்கிறீங்க?
அதான் அந்த மோட்டர் ரூம் பக்கத்துல ஒரு மட்டசாலை ஒன்று இருக்குதுல்ல, அங்கெல்லாம் இருக்குதே உள்ள, போய் பார்த்து எடுத்து போட்டு கொண்டு வா போ.
வீட்டில் இருந்தாதான் இந்த அத்தை சும்மா டீ போடு காப்பி போடு நம்மள சொல்லிட்டே இருப்பாங்க. பேசாம வயக்காட்டுக்காச்சும் வேலைக்கு வந்தான்னு பார்த்தா இங்கே வந்து நம்மளை டீ போட சொல்றாங்களே. சரி, அவங்க சொல்றது என்ன தப்பு இருக்குது? நமக்கு தான் நாற்று நடுறக்கே வராதே, அதுக்கு பேசாம டீயே போட்டு குடிக்கலாம். அக்கா, ஏதாவது மாமா கிட்ட சொல்லி ஏதாவது பஜ்ஜியை பண்ண ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.